ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் blousecuttingandstiching cross cutting blouse. நான் ஃபஸ்ட்டு இந்த வீடியோவை வந்து ஸ்டிச்சிங் தான் போடலான்னு நினச்சேன். ஏன்னா முக்கியமாக ஸ்டிச்சிங்கில் வந்து கிராஸ் கட்டிங்க்கு இதுதான் மெயின் ரீசனாக இருந்துச்சு. ஏன்னா இந்த பைப்பிங் வந்து ரவுண்ட் நெக்குக்கு நம்ம இந்த மாதிரி பார்டர் கிளாத்லேருந்து கொடுக்குறோம்ல, இது ரொம்ப நீட்டாக இருக்குது. இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்து தச்சு கொடுக்கும்போது கஸ்டமருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ ரொம்ப கிராண்டாக ப்ளவுஸ் போட பிடிக்காதவங்க ஏதாவது சிம்பிளாக ஒரு டிசைன் வேணும்னு அப்படின்னு நினச்சா எக்ஸ்ட்ரா அந்த கைக்கு கொடுத்தது போக எக்ஸ்ட்ரா பார்டர் இருக்கும்ல, ஏன்னா இடுப்புக்கு மோஸ்ட்லி யாரும் இப்போ விரும்புறதில்ல. இப்போ அந்த மீறுற பார்டரை வச்சு இந்த நெக் வந்து ஃபினிஷிங் பண்ணுறது எப்படி அப்படின்னு வீடியோ போடலான்னு பார்த்தேன். ஏன்னா ஆல்ரெடி நிறைய கஸ்டமருக்கு நான் இதை மாதிரி நெக் வந்து ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்கேன், அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ வீடியோ போட்டால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமேன்னு நினச்சி தான் இந்த வீடியோ எடுக்கலான்னு நினச்சேன். சப்போஸ் நான் வந்து ஸ்டிச்சிங் வீடியோ காமிச்சதுக்கப்புறம் இது வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ், இதோட ஃபினிஷிங் வந்து ரொம்ப பேருக்கு பிடிச்சிருது. கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் அப்படிங்கும்போது சில பேர் என்ன செய்கிறீங்க, கட்டிங் வீடியோ கேட்குறீங்க. நான் மோஸ்ட்லி ஸ்டிச்சிங் வீடியோ போடும்போது கட்டிங் வீடியோ கேட்குறீங்க, கட்டிங் வீடியோ போட்டால் ஸ்டிச்சிங் வீடியோ மாறி மாறி நான் எது என்கிட்ட இல்லையோ அதை தான் நீங்கள் கேட்குறீங்க. ஸோ அதனால இந்த தடவை நம்ம ரெண்டையுமே சேர்த்து போடுறோம். ஏன்னா இது கிராஸ் கட்டிங் மோஸ்ட்லி நிறைய பேருக்கு வந்து இந்த இந்த அளவு உள்ள எல்லாருக்குமே இது செட் ஆகும். இப்போ வந்து கிராஸ் கட்டிங்குக்கு வந்து எல்லா எந்த அளவாக இருந்தாலுமே இந்த மெத்தடில் நீங்கள் கட் பண்ணி தைக்கும்போது ஃபிட்டிங்கும் சரி ஃபினிஷிங்கும் ரொம்ப நீட்டாக சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து நான் தைச்ச ப்ளவுஸு, இதுதான் நமக்கு அளவு ப்ளவுஸு. இப்போ உடம்பு சுற்றளவு மட்டும் நான் எப்படின்னு எடுத்து காமிச்சிறேன். இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுருக்கமாக இருக்கும், எனக்கு இது பிரச்சனை இல்லை, நான் ஈஸியாக எடுத்துருவேன். இப்போ இது வந்து அளவு ப்ளவுஸை வச்சு சுருக்கமாக இருக்குது. இப்போ இது வந்து புதுசாக நான் தைச்சிருக்கேன்ல, இதில் வந்து உடம்பு சுற்றளவு எப்படி எடுக்கிறதுங்கிறத இதில் வச்சு காமிச்சிடுறேன். நம்ம கட் பண்ணி தைக்க வேண்டிய ப்ளவுஸு மெயின் கிளாத்து இதுதான். இப்போ இதை மாதிரி இன்னொரு விஷயம், இந்த மாதிரி நெக் ஃபினிஷிங் பண்ணும்போது கான்ட்ராஸ்ட்டாக இருக்கணும். இப்போ இந்த கலர்லேருந்து இந்த கலர் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கா, ஃபுல்லாக ஜரிகை கலரு. இது ப்ளவுஸ் வந்து நல்லா ப்ளூ கலர். ஸோ இது வந்து நல்லா கான்ட்ராஸ்ட்டாக இருக்கனால எடுத்து கொடுக்கும். சேம் அதே மாதிரி நம்ம இந்த நெக்கு இது மாதிரி ஃபினிஷிங் பண்ணுறோன்னா நம்ம தைக்கிற ப்ளவுஸ்க்கும் இதுக்கும் கான்ட்ராஸ்ட்டாக இருக்கணும். இது வந்து நல்லா க்ரீன் கலரில் இருக்குது, வீடியோவில் கொஞ்சம் டல்லாக தெரியுது லைட்டிங் வெளிச்சத்தில், ஆனால் இது வந்து நல்லா க்ரீன் கலர், இது வந்து லைட் கலராக இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம நெக் ஃபினிஷிங் பண்ணும்போது நல்லாயிருக்கும். ஸோ இதையாவது அப்படியே வீடியோ போட்டுடலாமேன்னு தான் வீடியோ எடுத்தேன். இது அப்படியே கட்டிங் வீடியோவும் ரொம்ப ப்ராப்பராக இல்லாமல் நான் எப்படி கட் பண்ணுவேனோ அதை மாதிரி சிம்பிளாக ஈஸியாக வந்து கட் பண்ணி காட்டுறேன். இது ஒரு ஐடியாவாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ வீடியோ வந்து முழுசாக பாருங்கள். அளவு ப்ளவுஸை வந்து உடம்பு சுற்றளவு மட்டும் நான் எடுத்து காமிக்கிறேன். மீதி அளவுகள் இந்த உடம்பு சுற்றளவுக்கு நான் என்ன வைக்கிறேன் அப்படிங்கிறத டக்கு டக்குன்னு மார்க் பண்ணி கட் பண்ணி காமிச்சிடுறேன். இப்போ நல்லா சைடை வந்து இதை மாதிரி எடுத்து விட்டுங்க. அதாவது நல்லா ஸ்டிப்பான துணி அப்படிங்கிறனால அது வாட்டத்துக்கு மடிஞ்சிருக்கு. நம்மளை கரெக்டாக அந்த சைடு ஜாயிண்ட் இருக்குல்ல, இப்படி எடுத்துக்கணும். நல்லா இப்படி எடுத்துட்டு உதறிடுங்க. உதறிட்டு அப்படியே இப்படி போட்டுருங்க. இப்போ வந்து இந்த நெக்குக்கு நேராக அதுக்கு நேராக வர அளவு.
நல்லா இழுத்துருங்க. நெக்கு ஸ்டார்டிங்லேருந்து அதுக்கு நேராக வர அளவு கொஞ்சம் உள்ளெல்லாம் மடங்கி இருக்கு, நல்லா எடுத்து விட்டுட்டு எடுக்கணும். பத்து இன்ச் இந்த ப்ளவுஸ்க்கு உடம்பு சுற்றளவு நாற்பது இன்ச்சு. நான் அதை ஆரம்பத்திலே சொல்லிடலாம், இருந்தாலும் நான் அளந்து காட்டும் போது உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த உடம்போட சு சுற்றளவு வந்து ஃபார்ட்டி இன்ச்சு. எக்ஸ்ட்ரா ஹூக் பட்டி ஐப்பட்டிக்கு வந்து தையல் வந்து நம்ம எப்படி சேர்க்குறோங்கிறத பாருங்கள். சில பேர் ட்ரை பண்ணி பார்க்காமலே என்கிட்ட கொஸ்டின் மட்டுமே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் கிடையாது, ஒரு சிலர். அது உண்மையாலுமே கேட்குறாங்களா இல்லை நான் தைக்கி சொல்லி கொடுக்குறவங்கள டெஸ்ட் பண்ணுறாங்களான்னு தெரியல. ஸோ எது எப்படியோ நான் சொல்லி கொடுக்குறத ஒழுங்காக தான் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இதை ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான். வாங்க இப்போ இது வந்து என்னென்ன அளவுகள் மார்க் பண்ணி நான் கட் பண்ணுறேன் அப்படிங்கிறத பார்த்துப்போம். இது பேக் சைடு இடுப்புக்கு பார்டர் கிளாத் கொடுத்து நம்ம தைக்க போகிறதில்ல. கைக்கு மட்டும் பார்டரு, எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை நெக்குக்கு வந்து பைப்பிங் கொடுக்க போகிறோம். ஸோ ரெண்டு இன்ச்சு நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இது வந்து அடித்து தான் திருப்ப ரெண்டு இன்ச்சு கொடுத்து மடித்து தைப்போம்ல நார்மல் ப்ளவுஸ், அது மாதிரி தான். கிட்டத்தட்ட இவங்களுக்கு வந்து ஆறு லைனிங் ப்ளவுஸும் ஒரு நார்மல் ப்ளவுஸ் தைச்சிருக்கேன். எல்லாமே இதே மாதிரி தான். நெக்குக்கு மட்டும் ரெண்டு ப்ளவுஸில் தான் இந்த மாதிரி வருது. இந்த ப்ளவுஸும் இந்த ப்ளவுஸும், மீதி எல்லாமே சும்மா நார்மல் தான். நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது எல்லாமே ஒருத்தவங்களோட ப்ளவுஸ் தான். சேம் அளவுகள் வந்து இந்த அளவுக்கு ப்ளவுஸ் தைக்கும்போது நமக்கு ஒரு தடவை அளவு மார்க் பண்ணாலே அவங்களோட உடம்பு அளவுகள் வந்து ஃபுல்லாக அத்துப்படி ஆகிடும். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், இது எல்லாமே ஒரே அளவு உள்ள ப்ளவுஸ் தான். இப்போ இது ஒன்றா இப்போ ஒன்று தைக்கிறோம். மொத்தமாக ஆறு லைனிங் ப்ளவுஸ் வருது. அதே மாதிரி இன்னொன்று இதை நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், தைக்கல. ஸோ அந்த க கிளா கலர் வந்து உங்களுக்கு இந்த கலர், இது வந்து ரொம்ப டார்க்காக இருக்கனால நான் இந்த கலர் வந்து எடுக்கலை. ஸோ இது வந்து பார்டர் வந்து நெக்குக்கு வைக்க முடியாது, எல்லாமே ஒரே கா ஒரே கலராக இருக்கனால கொடுத்தாலுமே நமக்கு தெரியாது. ஸோ இந்த கிளாத்தில் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஒரு ப்ளவுஸ் வந்து தைச்சி கொடுக்கணும். ஸோ அவ்வளோதான். இப்போ இதுக்கு வந்து இது எதுக்கு காமிச்சேன்னா, எந்த மாதிரி ப்ளவுஸ்க்கு நீங்கள் அந்த மாதிரி பைப்பிங் வைக்கலாங்கிறதுக்காக தான் ஒரு ஐடியாவுக்காக உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இப்போ இந்த ப்ளவுஸ்க்கு இடுப்பு இறக்கம்னு பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் ஸ்பீடாக மார்க் பண்ணி கட்டுற அளவுகளை மட்டும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பதிமூன்றரை இன்ச்சு இந்த ப்ளவுஸ்க்கு இறக்கம், மேலே ஒரு அரை இன்ச்சு, மொத்தமாக பார்க்க போகிறேன் பதினாறு இன்ச்சு இருக்கா. கொஞ்சம் தூரமாக தள்ளி அந்த பதினாறு, ஒரு கால் இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு அரை பாயிண்ட்டுக்கெல்லாம் நீங்கள் ரொம்ப குழப்பிக்க வேணாம். அதை கொஞ்சம் கூட குறைச்சா இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸ்டிச்சிங்கில் வந்து நம்ம அதை சரி பண்ணிக்கலாம். இப்போ நெக்கோட அகலம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டரை இன்ச்சு. நான் எல்லாமே ரெடி அளவு வச்சு எப்படி கட் பண்ணுறேன் சரசன்னு பார்த்துங்க. ஷோல்டர் அகலம் அஞ்சே முக்கால், இப்போ ஷோல்டர் இறக்கமும் அஞ்சே முக்கால்.
பாக்ஸில் எல்லாம் போடாமல் எப்படி க ஈஸியாக கட் பண்ணுறதுங்கிறதுக்கு இது உங்களுக்கு ஒரு ஐடியாவாக இருக்கும். உடம்போட சுற்றளவு, ஏன்னா நான் வந்து நான் கட் பண்ணுற மாதிரி உங்களுக்கு இதை வந்து நான் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அவ்வளோதானா? அடுத்த நெக்கோட இறக்கம் எட்டரை இன்ச்சு, மேலே இருக்கிற அதே ரெண்டரை இன்ச்சை இங்கேயும் வச்சுக்கிறேன். இப்போ நான் ஷேப் கொடுக்குறேன் பாருங்கள். அவ்வளோதான், ரவுண்ட் ஷேப் வந்து அப்படியே கொடுக்குறேன். நெக் வந்து ரொம்ப அகலம் கிடையாது, அளவு என்னவோ அதுக்கு மட்டும் கொடுக்குறோம். இப்போ இந்த எடுத்துக்கிட்டோமா, இது வந்து உடம்பு சுற்றளவா மார்க் பண்ணும்போதே கிராஸாக மார்க் பண்ணிக்கிட்டேன். தைச்சதுக்கு அப்புறமும் கிராஸ் எடுக்க தேவையில்லை இதில், ஏன்னா நான் மார்க் பண்ணும்போதே கிராஸாக எடுத்திருக்கேன். இப்போ மேலே வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டே கால் இருக்கா, கீழே பதினொன்றரை, மேலே பன்னெண்டு தான் இருக்குது, இங்கே பதினொன்றரை. அரை இன்ச்சு தச்சுட்டு கிராஸ் எடுப்போம்ல, அதை இப்பயே நான் வந்து லைன் போட்டு வரைஞ்சிக்கிட்டேன். ஸோ நான் வந்து ஆம்ஹோல் சுற்றளவு ஒன்பது இன்ச்சு இந்த ப்ளவுஸ்க்கு. இந்த இடத்துல நமக்கு எட்டரை தான் வரணும். தைச்சதுக்கு அப்புறம் வர வேண்டிய அளவு நமக்கு ஒன்பது இன்ச்சுன்னு வரணும். மேலே ஷோல்டர் ஜாயிண்ட்டை விட்டுட்டு ஓகேவா, நமக்கு ஒன்பது இன்ச்சு கரெக்டாக இருக்கா? ஸோ ஆம்ஹோலில் எந்த கரெக்ஷனும் தேவையில்ல, கரெக்டான அளவு மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த இடத்துலேருந்து பாருங்கள், ஒன்றே கால் இந்த கார்னர்லேருந்து ஒன்றே கால் இன்ச்சு வச்சுட்டு இந்த ரவுண்ட் ஷேப் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். எல்லாமே நான் வந்து கையால் மார்க் பண்ணியிருக்கேன், ஃப்ரெஞ்சு கவ்லாம் யூஸ் பண்ணல. ஸோ பேக் பீஸ் முடிச்சுக்கிட்டோம். இதை அப்படியே கட் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் நம்மளோட வீடியோ எல்லாமே ரொம்ப ஸ்லோவாக நான் போட்டிருப்பேன். ஸோ இதை மாதிரி நம்ம நார்மலாக வீட்டில் கட் பண்ணுறப்ப எப்படி கட் பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் அளவுகளை வந்து பொறுமையாக தான் சொல்லியிருக்கேன். பேக் பீஸ் டக்கு டக்குன்னு வேலையை முடிச்சிட்டோமா. அடுத்தது உடம்பு சுற்றளவா இங்கே வந்து இடுப்பு மடித்து தைக்க வேண்டிய இடம். பேக் பீஸ் வேலை முடிஞ்சிருச்சு. இதை வச்சு அப்படியே ஃப்ரண்ட் போர்ஷன் மார்க் பண்ணோம். இப்போ கிளாத் மடித்து போட்டது வந்து ஃபஸ்ட்டில் வந்து ஃபோல்டிங் நம்ம பக்கம் கரபாகம் ஆப்போசிட்டில் வச்சுருந்தோமா, ஒரு பிசுறு பாகத்தில் தான் நம்ம உடம்பு கட் பண்ணோம். இப்போ அப்படியே என்ன பண்ணலாம், சேம் அதே பொசிஷனில் இதை வந்து கீழே வச்சுக்கிறோம். கட் பண்ண பாகம் மேலே இருக்குது. எப்போவுமே கிராஸ் கட்டிங்கன்னா கிளாத்தை வந்து இந்த வா வாட்டத்தில் போட்டு கட் பண்ணுங்கள். கிராஸ் பண்ணுற மாதிரி வாட்டத்தில் போட்டிங்கன்னா அந்த கிராஸ் வந்து க கப் ஷேப்பு கரெக்டாக கச்சிதமாக வரும். கரபாகம் இருக்குல்ல, அதை அது மாதிரி வச்சிங்க ஆப்போசிட்டில். இப்போ இப்படி வைங்க. அதாவது இந்த ஆம்ஹோல் கட் பண்ணுறதும் ஃப்ரண்ட்டில் கட் பண்ணுற ஆம்ஹோலும் ரெண்டுமே இந்த கரபாகத்தில் வர மாதிரி. ஃபஸ்ட்டு இப்படி கட் பண்ணியிருப்போமா, இப்போ இப்படி போட்டிருக்கோம் கிராஸாக. ஃப்ரண்ட்டில் வந்து உங்களுக்கு நேராக வரணும். அதுக்கு தகுந்த மாதிரி இந்த இடத்துல பார்த்து வச்சிங்க. இந்த மாதிரி கிராஸ் போடும்போது நமக்கு ஃபிட்டிங் வந்து சூப்பராக இருக்கும்.
ஸோ இப்போ அப்படியே பேக் பீஸை வச்சு போட்டுட்டு கிராஸ் அப்படிங்கிறது இது நேராக இருக்கணும். இப்படி இருக்கிறது கிராஸ். இப்படி போட்டோம்னா நேர், கரபாகத்துக்கு நேராக இப்படி போட்டோம்னா நேரு, இப்படி கிராஸாக போட்டோம்னா இதான் கிராஸு. அப்படியே வச்சுட்டு பேக் சைடு மட்டும் எப்போதும் போல் அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுங்க. ஓகே, பேக் பீஸ் எடுத்துக்கிட்டோம், அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஃப்ரண்ட் போர்ஷன் வந்து மார்க் பண்ணிக்கிட்டோமா. முன் நெக்கு இறக்கம் வந்து அஞ்சரை இன்ச். எப்படி மார்க் பண்ணுறேன்னு பார்த்துங்க. அப்படியே ரவுண்ட் ஷேப் கொடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த இடத்துக்கிட்ட உள் வளைவு மூணு இன்ச்சுக்கு கீழே ஒரு கால் இன்ச்சுக்கு உள்ளே தள்ளி மார்க் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். இந்த இடத்துல ஒரு இன்ச்சில் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த ரெடி அளவு மார்க் பண்ணியிருக்கலேருந்து ஒரு இன்ச், அதுக்கு நேராக இந்த ப்ளவுஸோட சென்டர் டாட்டுக்கு மார்க் பண்ணுங்கள். பன்னெண்டே முக்கால். ஃபார்ட்டி இன்ச்சுக்கு இந்த உயரம் கம்மியாக இருக்கேன்னு யோசிக்க வேணாம். இவங்க உயரத்துக்கு இவங்களோட கப் ஷேப்புக்கு இந்த அளவு வந்து ரொம்ப கரெக்டாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து எந்த சைஸ் ப்ளவுஸாக இருந்தாலும் கட் பண்ணுற மெத்தட் இதை மாதிரி வச்சிங்க. முன் நெக்கு வந்து அஞ்சரை இன்ச்சில் வச்சுட்டு பதினோரு இன்ச்சில் இந்த கிராஸ்க்கு எடுத்துக்கிற மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இப்படியே அவ்வளோதான். ஹூக் பட்டி ஐ பட்டி ஜாயின் பண்ணுற இடத்த விட்டுட்டு இங்கேருந்து ரெண்டரை இன்ச்சு இந்த ப்ளவுஸ்க்கு இந்த கிராஸ். இப்போ மீதி அளவு என்ன இருக்குன்னு பாருங்கள். ஒன்றே கால் இன்ச்சு இருக்கா? இவங்களோட டாட்டுக்கான அளவு ஒன்றே கால் இன்ச்சு. உயரம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டரை இன்ச்சு. இதில் சென்டர் மார்க் பண்ணிக்கிட்டு ரெண்டே முக்கால்னு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இங்கேருந்து ஒன்றே முக்கால்னு மார்க் பண்ணிக்கிறேன். இதுதான் இவங்களோட கப் ஷேப்க்கான டாட்டுக்கான மார்க்கிங். இப்போ இதுவுமே நான் வந்து உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக தான் இந்த ஷேப்லாம் போட்டு காமிக்கிறேன். நார்மலாக நான் கட் பண்ணும்போது இந்த டாட் லைன்லாம் நான் போட்டுக்க மாட்டேன். ஸோ ஃப்ரண்ட் போர்ஷன் வேலை முடிஞ்சிச்சு. கட் பண்ணி எடுத்துப்போம். எப்போவுமே நீங்கள் மார்க் பண்ணுறீங்கன்னா ஒரு நூல் எக்ஸ்ட்ராவே வந்து கட் பண்ணுங்கள். மார்க்குக்கும் கீழே போயிடாமல் பார்த்துங்க உங்கள் கட்டிங்கு. இப்போ இந்த இடத்துல லைட்டாக கிராஸ் கொடுக்குறேன். நம்ம கிளாத்தை வந்து நகர்த்தி கட் பண்ணுறதுல ஒரு மிஸ்டேக் இல்லை. கிளாத்தோட இந்த மார்க்கிங் வந்து மார்க்கிங் வந்து நமக்கு அளவு மாறாமல் இருக்கணும், அவ்வளோதான். மற்றபடி க கிளாத்தை வந்து திருப்பிக்கிறனால மிஸ்டேக் வராது. கிளாத் நகர்த்தும் போது கிளா கிளாத் வந்து முன்ன பின்ன நகர்ந்துடாமல் பார்த்துக்கணும், அதுதான் நமக்கு முக்கியம்.
அதே மாதிரி இந்த மார்ஜின் இங்கே லைன் வரைஞ்சிருக்கோம்ல, அதுலேருந்து மேலே தள்ளியே கொஞ்சம் மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான். இந்த இடம் சென்டர் டாட்டுக்கிட்ட, அப்புறம் இந்த டாட்டு, இந்த கிளா ரெண்டு கிளாத்தையும் இப்படி சேர்ந்தாப்புல மடித்து இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. இது மாதிரி அழுத்திட்டு அப்படியே பேக் சைடு இருக்கும். இப்போ ரெண்டு பக்கமும் நமக்கு இந்த டாட் லைன் வந்து மாறாமல் இருக்கும். அவ்வளோதான். இப்போ நெக்ஸ்ட் வந்து ஸ்லீவ் வந்து கட் பண்ணிப்போம். இப்போ இந்த நாலு கிளாத்தையும் சமமாக வச்சுக்கிட்டிங்கன்னா கீழே வந்து உங்களுக்கு கிளாத் வந்து ஏதாவது கிராஸாக இருந்துச்சுன்னா நல்லாவே தெரியும். நமக்கு அதெல்லாம் இல்லை. நான் இந்த ஸ்லீவோட உயரம் வந்து தையலோட சேர்த்து அரை இன்ச்சு தான் நமக்கு, கீழே அரை இன்ச்சு மேலே அரை இன்ச்சு தையலுக்கு போயிடும். மொத்தமாக நான் வந்து ஒன்பது இன்ச்சுன்னு மார்க் பண்ணுறேன். மேலே அரை இன்ச்சு போயிடும், கீழே அரை இன்ச்சு போயிடும். இப்போ ஸ்லீவோட உயரம் ரெடி அளவு எட்டு இன்ச், அடிக்க இறக்கம் மூன்றரை இன்ச்சில் மார்க் பண்ணுறேன். ஆம்கோல் சுற்றளவு ஏழு இன்ச்சு. இதுக்குன்னு நம்ம ப்ராப்பராக எந்த ஸ்கேலு எதுவுமே யூஸ் பண்ணல. நான் அதை மார்க் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணிவிட்டு பேக் பீஸை வச்சு உங்களுக்கு அளந்து காட்டுறேன். இப்போ இந்த பாடி மெஷர்மெண்ட்டுக்கு இப்போ இந்த ப்ளவுஸில் ஆம்கோல் சுற்றளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது இன்ச்சு. இப்போ ஒன்பது இன்ச்சு சுற்றளவுக்கு ஸ்லீவ் வந்து ஏழு இன்ச்சு ஆம்கோல் இந்த அகலம் வந்து கம்மின்னு நீங்கள் நினைப்பீங்க. இப்போ ஒன்பது இன்ச்சு வச்சுட்டு அடிக்க இறக்கம் மூன்றரை இன்ச்சு வச்சோம். அதுக்கு நேராக ஏழு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கிட்டோம். இப்போ இந்த அடிக்க இறக்கம் எந்த அளவுக்கு நம்ம கீழே எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஆம்கோல் சுற்றளவு வந்து நல்லா அதிகமாக கிடைக்கும். ஒவ்வொருத்தரோட அந்த பாடி மெஷர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி சில பேருக்கு மூணு இன்ச்சு வரலாம், மூன்றரை இன்ச்சு வரலாம். மூன்றரை இன்ச்சு வரும்போது உங்களுக்கு ஆம்கோல் சுற்றளவு இந்த நீளம் நீங்கள் கம்மியாக எடுத்தாலுமே சுற்றளவு உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். இந்த அடிக்க இறக்கம் அதிகமாக போக போக. இப்போ பேக் பீஸ் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு இது வந்து ஸ்லீவோட ஆம்கோல். இப்போ இந்த மாதிரி வச்சுட்டு பார்க்கும்போது நமக்கு கரெக்டாக இந்த ஷோல்டர் ஜாயிண்ட் எக்ஸ்ட்ரா இருக்கா பிடிச்சது போக நமக்கு ஸ்லீவ் வந்து தைக்கிறப்ப கரெக்டாக மேட்ச் ஆகும். ஸோ இந்த ஆம்ஹோல் ரவுண்டும் ப்ளவுஸோட ஆம்ஹோல் ரவுண்டும் நமக்கு மேட்சாக இருக்குது. ஸோ பெல்ட்டு கிளாத் எப்போதும் போல் பேக் பீஸ் எடுத்து வச்சிங்க, அதுக்கு மேலே ஃப்ரண்ட் பீஸ் எடுத்து வச்சிங்க. ஷோல்டர் கரெக்டாக இருக்கணும், சைடு ஆம்ஹோல் கரெக்டாக இருக்கணும். இப்போ இந்த கேப்பை அளக்கிறதுக்கு முன்னாடி ப்ளவுஸோட மேல் பக்கம், அதாவது ஃப்ரண்ட் பீஸில் இது மாதிரி ரெண்டு பக்கமும் அரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிக்கிட்டு இப்போ இந்த அகலத்தை சேர்ந்து எடுங்க.
மூணே கால் இன்ச்சு இருக்குது. பேக் சைடு ரெண்டரை இன்ச்சு ஒரு பாயிண்ட் இருக்குது. இதை அப்படியே எடுத்து வச்சுப்போம். இப்போ பெல்ட்டு கிளாத் வந்து கட் பண்ணி காட்டுறேன். பெல்ட்டு கிளாத்துக்கு வந்து ஒரு சைடு எக்ஸ்ட்ரா மேல் பக்கம் கிளாத் இருந்துச்சுல்ல, அதுலேயே வந்து நம்ம கட் பண்ணிப்போம். இப்போ பேக் சைடு மொத்த உடம்பு சுற்றளவு கட்டிங்கோடு சேர்த்து பன்னெண்டே கால் இருந்துச்சா, ஒரு இன்ச்சு கம்மி பண்ணி பதினோரு இன்ச்சுன்னு எடுத்துக்கலாம். பன்னெண்டே கால் இல்லை, பன்னெண்டு தான் இருந்துச்சு. இப்போ இந்த கிளாத் நல்லா ஸ்ட்ரைட்டாக இருக்கும், கரபாகத்தோடு இருக்குங்கனால நான் பெல்ட் வந்து இதுலேயே கட் பண்ணி காட்டுறேன். ஸோ கீழே வந்து ஒரு இவ்வளோ நீளம் கூட நமக்கு தேவையில்லை, கொஞ்சமாக கட் பண்ணிக்கிறேன். இப்போ கீழே வந்து அந்த கரபாகம் இருக்குல்ல, ஒரு அரை இன்ச் மடித்து தைக்கிறதுக்கு மார்க் பண்ணிப்போம். ஃப்ரண்ட்டில் வந்து மூணே முக்கால் எடுத்தோமா, சாரி மூணே கால் எடுத்தோமா, அரை இன்ச்சு சேர்த்து மூணே மூணே முக்கால்னு மார்க் பண்ணிக்கங்க. பேக் சைடு மூணு இன்ச்சு ஒரு பாயிண்ட் அதிகமாக, ரெண்டரை எடுத்தோம், மூணு இன்ச்சு. இப்போ ஹூக் பட்டி ஐப்பட்டி ஜாயின் பண்ணுற இடம். இந்த ப்ளவுஸ் கிராஸ் ரெண்டரை எடுத்தோம்ல, அதை மார்க் பண்ணிப்போம். இப்போ மொத்தமாக நாலே கால், இங்கே நாலே கால் வச்சுட்டு ஒரு இன்ச்சு கிராஸ் எடுத்துப்போம். அதாவது இந்த வளைவு எடுக்கிறதுக்கு பெல்ட்டுக்கு. ஓகேவா? இந்த வீடியோ வந்து நான் கட்டிங் ஸ்டிச்சிங் ரெண்டுமே கொஞ்சம் ஸ்பீடாக தான் சொல்லியிருக்கேன். ரொம்ப ப்ராப்பராக ஸ்கேல் எல்லாம் வச்சுக்கிட்டு வரையாமல் சும்மா நார்மலாக வீட்டில் எப்படி நம்ம கட் பண்ணுறோமோ அதுக்காக ஒரு ஐடியாவுக்கு உங்களுக்கு நான் வந்து வந்து கட் பண்ணி காட்டி காமிச்சிருக்கேன். ஸ்டிச்சிங் வந்து முக்கியமாக இந்த எல்லாத்தையுமே நான் காட்டாமல் ஓரளவுக்கு எந்த அளவுக்கு குயிக்காக காட்ட முடியுமோ காமிக்கிறேன். இது எல்லாமே ஒரு ஐடியாவுக்காக தான். ரொம்ப ஸ்லோவாக வேணுன்னா வேறு வேறு வீடியோஸ் இருக்குது நம்ம சேனலில், அதை பாருங்கள். கட்டிங்கெல்லாம் ரொம்ப க்ளீனாக நி நிறுத்தி நிதானமாக கூட சொல்லியிருப்பேன். ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம இந்த மெயின் கிளாத்தில் வச்சு கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போ இந்த ப்ளவுஸில் பேக்கு, ஃப்ரண்ட்டு, ஸ்லீவ் எல்லாமே நான் வந்து மெயின் கிளாத்தை வச்சு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ மீதி எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்கும்ல, அது இன்னொரு பெல்ட் கிளாத், அப்புறம் ஹூக் பட்டி, ஐப்பட்டி இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். நெக் பீஸ் நமக்கு தேவைப்படாது, ஏன்னா பைப்பிங் கொடுத்து தைக்கிறனால. இது எப்படின்னு பாருங்கள். ஸ்டிச்சிங் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி மெத்தடில் இந்த கிளாத்தில் தான் நம்ம நெக்குக்கு வந்து பைப்பிங் கொடுக்க போகிறோம். இதை என்ன மாதிரி ஈஸியாக வந்து நம்ம கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுங்கிறத ஃபுல்லாக வீடியோ ஃபுல்லாக பார்த்துக்கிட்டே வாங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் ஸ்டிச்சிங்கில் வந்து நான் இதை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணுறேன். மற்றது வந்து ரொம்ப குயிக்காக எந்தெந்த இடம் ரொம்ப முக்கியமாக தேவையோ அதை மட்டும் காமிச்சிட்டு வரேன். வாங்க அப்படியே ஸ்டிச்சிங் வீடியோ பார்க்கலாம். இந்த ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் வந்து ஃபஸ்ட்டு நம்ம அந்த பார்டருக்கு, அதாவது பைப்பிங் கொடுத்து தைக்கணும்ல, அந்த கிளாத்தை எப்படி ஜாயின் பண்ணுறேன்னு பார்த்துங்க. மேலேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு விட்டுருங்க. இப்போ இன்னொரு கிளாத்தை, இன்னொரு பார்டர் கிளாத்தை அதுக்கு கீழே வைக்கிறோம். இப்போ வெளிப்பக்கமும் வெளிப்பக்கமும் சென்டரில் இருக்குது. இப்போ அந்த கரை பாகம் வந்து ஒரு சில ப்ளவுஸில் வந்து கால் இன்ச்சு தான் கொடுத்துருப்பாங்க, இதில் நல்லா அரை இன்ச்சு இருக்குது. அந்த கரை வந்து நமக்கு வெளியில் அந்த கலர் தெரியக்கூடாது. ஃபுல்லாக அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அதை வந்து அப்படியே தையல் போட்டு எடுத்துகிட்டு அந்த ரெண்டு கிளாத்தையும் இந்த மாதிரி தனியாக பிரித்து விட்டு விரலால் அது மாதிரி தேய்ச்சி எடுத்துங்க. அதாவது சென்டரில் அந்த பார்டர் கிளாத் வந்து தெரியவே கூடாது. நீட்டாக வந்து கொஞ்சம் கூட சுருக்கம் இல்லாமல் அயன் பண்ணி எடுத்து வச்சிங்க. ஃபஸ்ட்டு நம்ம செய்ய வேண்டிய ஸ்டெப்பே இதுதான். இந்த வேலையை முடிச்சிட்டோம்னா அப்படியே ஃபுல்லாக வந்து தைச்சிக்கிட்டே வந்துடலாம் ப்ளவுஸு. ஃபஸ்ட்டே வந்து நம்ம இதை மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து இந்த ப்ளவுஸில் பேக்கு, ஃப்ரண்ட்டு, அப்புறம் இந்த பைப்பிங் மூணு மட்டும் நான் வந்து போடுறேன். மற்ற ஸ்டிச்சிங் வந்து வேணும்னா வேறு வேறு ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் ப்ளவுஸ் வந்து நீங்கள் ஸ்டிச்சிங் வீடியோ வந்து பாருங்கள். இதில் வந்து நம்ம முக்கியமாக ஃபோக்கஸ் பண்ணுறது இந்த மூணு விஷயம் தான். ஏன்னா ரொம்ப அப்புறம் வீடியோ லென்த்தாக போயிடும். ஸோ இது வந்து எப்போதும் நம்ம அடித்து திருப்புறோம் அப்படின்னா நல்ல பக்கத்துக்கு மேலே லைனிங் கிளாத் வச்சு அடித்து திருப்போமா, இது வந்து கீழே வந்து நம்ம மடித்து தான் தைக்க போகிறோம். ஸோ ராங் சைடுக்கு மேலே லைனிங் கிளாத்தை வச்சு first main cloth, lining cloth ரெண்டையும் ஒரு ஃபுட் அளவுக்கு ஃபுல்லாக வந்து தையல் போட்டு எடுத்துகிட்டு எக்ஸ்ட்ரா கிளாத் எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு எங்கெங்கெல்லாம் நமக்கு சிசர் கட் தேவையோ அதெல்லாம் கொடுத்து வச்சுக்கணும். இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு பேக் பீஸில். ரெண்டாவதாக ஒரு அரை இன்ச்சு கிளாத் மடிக்கிறோம். ரெண்டு இன்ச்சு கிளாத் வந்து நம்ம மடித்து தைக்கிறதுக்கு விட்ருக்கோம்ல, அதை ஃபஸ்ட்டு ஒரு அரை இன்ச்சு கீழே ஒரு ஃபுட்டு கேப் விட்டு ஒரு தையல் சென்டரில் இது மாதிரி போட்டுருங்க. மீதிக்க சரியான அளவு இருக்கும்ல, அதையும் மடித்து நல்லா ஓரத்தில் எட்ஜில் தையல் போட்டு பேக் பீஸ் வந்து நம்ம ஃபினிஷிங் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அவ்வளோதான். நெக்ஸ்ட் வந்து ஃப்ரண்ட் போர்ஷன் தைக்கணுமா? ஃப்ரண்ட் பீஸ் வந்து ஃபஸ்ட்டு பெல்ட் வந்து நம்ம தைச்சிக்கணும். இப்போது இதை மாதிரி நீங்கள் வந்து இடுப்பு பக்கம் அடித்து தைக்கிற மாதிரி இருந்தால் இந்த மெத்தடில் தான் நீங்கள் தைக்கணும். இப்போ பெல்ட்டு கிளாத்துக்கு வந்து இந்த லெஃப்ட் ரைட் வசம் மாறாமல் வரணும், அதாவது பேக்கு ஃப்ரண்ட்டுன்னு சொல்லுவோம்ல அது. இப்போ இதை மாதிரி கிளாத்தில் நீங்கள் வந்து உள்பக்கம் வெளிப்பக்கம் பார்க்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கு வந்து நான் வீடியோ பார்த்துக்கிட்டே வாங்க சொல்கிறேன். இப்போ பேக்கில் முடிச்சிருக்கோம். அடுத்தது ஆரம்பிக்கும் போது பெல்ட் வந்து பேக்கில் தான் முடிக்கணும். இந்த கிளாத் நல்லா திக்காக இருக்குது. இப்போ இதில் வந்து ஸ்லீவுக்கு மேலே என்ன டிசைன் இருக்குதுன்னு பார்த்துங்க. இந்த டிசைன் என்ன, அதாவது வெளிப்பக்கம் என்ன டிசைன் வருதோ அதுதான் நமக்கு வெளிப்பக்கம். ப்ளவுஸ் முடிக்கிற வரைக்குமே நீங்கள் நம்ம அதை தான் ஃபாலோ பண்ணிக்கணும். ஏன்னா இதை மாதிரி கிளாத்தில் வந்து ரெண்டு பக்கமும் நம்ம ரைட் சைடு ராங் சைடு கண்டுபிடிக்கிறது வந்து கஷ்டம். அதை வந்து கரெக்டாக வந்து பார்த்துட்டு ஸ்டிச் பண்ணுங்கள். மற்றபடி பெல்ட் எப்போதும் தப்போம்ல அதே மாதிரி தான் லெஃப்ட் ரைட் வசம் மாறாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் அந்த கரெக்டாக வைக்கிற விதத்தை வந்து மாற்றாமல் வச்சுக்கணும். அதாவது ஹூக் பட்டி ஐப்படி ஜாயின் பண்ணுற இடத்துக்கிட்ட வர பெல்ட் வந்து ஃப்ரண்ட்டுன்னு சொல்லுவோம், சைடு ஜாயின் பண்ணுறது வந்து பேக்குன்னு சொல்லுவோம். இப்போ பேக்கில் முடிக்கும்போது அடுத்த பெல்ட் பீஸ் வைக்கும்போது பேக்கில் வச்சு தைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த லெஃப்ட் ரைட் வசம் வந்து மாறாமல் இருக்கும். ஸோ இப்போ நம்ம கட் பண்ண கிளாத்துக்கு ஈக்குவலாக மெயின் கிளாத்தை கட் பண்ணி எடுத்துகிட்டு ரெண்டு பிளாத் ரெண்டு பெல்ட்டையும் இந்த மாதிரி ஃபினிஷிங் பண்ணி எடுத்துப்போம். நெக்ஸ்ட் வந்து சேம் அதே தான், அடித்து திருப்புற மாதிரி இருந்தால் ரைட் சைடு மேலே லைனிங் கிளாத் வைப்போம். இப்போ இதை நம்ம வந்து நெக்கு பீஸ் வந்து கொடுத்து எப்படி தைப்போம் அதே பொசிஷனில் தான் இப்போ தைக்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம மெயின் கிளாத்தோட ராங் சைடுக்கு மேலே லைனிங் கிளாத்தை வச்சு ஜாயின் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு இதை மாதிரி ஜாயின் பண்ணிவிட்டு ரெண்டு கிளாத்தையும் நான் வந்து ஃபினிஷிங் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அப்படியே நெக்ஸ்ட்டு ஃபுல்லாக நான் வந்து முடிஞ்ச வரைக்கும் எது முக்கியமான இடமோ அதை மட்டும் நான் வந்து காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட்டு அப்படியே வந்து டாட் பிடிச்சிக்கலாம். டாட் வந்து நம்ம ஆல்ரெடி கட்டிங்லேயே மார்க் பண்ணிட்டோமா, ஸோ அதை அதை வந்து ஃபுல்லாக வந்து இப்போ நான் வந்து இதை லாக் ஸ்டிச் போடுவோம். ஒவ்வொரு வந்து லா டாட்டை ஆரம்பிக்கும் போதும் சரி முடிக்கும் போதும் சரி லாக் ஸ்டிச் போட்டுப்பேன். லாக் ஸ்டிச் வந்து கரெக்டாக நம்ம ஃபஸ்ட்டு போடுற தையல் மேலேயே இன்னொரு தையலும் ஏறி வர மாதிரி லாக் தையல் போடுங்க. அப்போ தான் நமக்கு அந்த ஷேப் வந்து கரெக்டாக வரும். ஒரு சிலர் வந்து நூல் விட்டு கட் பண்ணுவாங்க லாக் தையல் போடாமல். ஆனால் நான் வந்து லாக் ஸ்டிச் போட்டு தான் எப்போவுமே நான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். அந்த தையல் கரெக்டாக நிதானமாக போட்டுட்டோம்னா டாட்டில் வந்து நமக்கு ஃபினிஷிங் வந்து எந்த குறையும் இல்லாமல் கரெக்டாக வரும். பெல்ட்டு கிளாத்து யூஸ்ஃபுல்லாக உங்களுக்கு எப்போதும் தெரிஞ்சிருக்கும். கொஞ்சம் முன்னாடி ஒரு அரை இன்ச்சு விட்டுட்டு தான் ப்ளவுஸோட மெயின் கிளாத்தை வைக்கணும் அப்படின்னு. இப்போ சேம் இதே மெத்தடில் இது இது வந்து பிசுறு வெளியில் தெரியாமல் தைக்கிறதுக்கு தப்போம்ல அதை மாதிரி மெத்தடு தான். நீங்கள் வந்து ஸ்டிச்சிங்கில் பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி நான் வைக்கிறேன் அப்படிங்கிறத. ஃபஸ்ட்டு மெயின் கிளாத்தை ஜாயின் பண்ணிவிட்டு அப்படியே மேலே உள்ள கிளாத்தை சுருட்டிகிட்டே போய் ஏற்கனவே அந்த தையல் தெரியும், இன்னொரு கிளாத்தையும் ஜாயின் பண்ணிவிட்டு இப்படி வெளிப்பக்கம் அந்த உள் பக்கமாக பெல்ட்டு கிளாத்தை பக்கம் பக்கமாக ப்ளவுஸை பிடிச்சி இழுத்தோம்னா நீட்டாக இதை மாதிரி வந்துடும். இப்போ வந்து இதில் வந்து தையல் போடாமல் அப்படியே நீங்கள் வச்சுக்கிறதுனால வச்சுக்கலாம். இல்லை கீழ்ப்பக்கம் வெளிப்பக்கமாக திருப்பி இதை மாதிரி எட்ஜில் தையல் போட்டு ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை மாதிரி தைச்சி கொடுங்க. ரெண்டுமே நம்ம விருப்பம்தான். தையல் போடாமலும் வச்சுருந்தாலும் நல்லாயிருக்கும், தையல் போட்டாலுமே நல்லாயிருக்கும். ஸோ கப் ஷேப் ஃபினிஷிங் வந்து நிறைய பேர் கேட்கறனால காமிச்சிட்டேன். மற்றபடி ப்ளவுஸ் வந்து ஃபுல்லாக நான் அந்த ஸ்லீவ்லாம் ஜாயின் பண்ணி இந்த அளவுக்கு ஃபினிஷிங் பண்ணியிருக்கேன். சைடு ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம நெக் வந்து ஃபினிஷிங் பண்ணி எடுத்துப்போம். அப்போ தான் நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இந்த பார்டர் கிளாத் பைப்பிங் கொடுக்கறதுக்கு. சைடு மட்டும் நம்ம ஜாயின் பண்ணல, மற்றபடிக்கு எல்லா வேலையும் முடிச்சிட்டேன் ப்ளவுஸில். இப்போ நான் வந்து இந்த கிளாத்தில் எப்படி மார்க் பண்ணி கிராஸ் பீஸ் கட் பண்ணுறோன்னு பார்த்துங்க. இப்போ இந்த மாதிரி முன்ன பின்ன கொஞ்சம் ஏற்றம் இறக்கமாக வச்சு நம்ம ஜாயின் பண்ணும்போது இந்த கிராஸ் பீஸோட நல்லா நீளம் வந்து நமக்கு நல்ல தாராளமாக கிடைக்கும். ஒரு நாலு பீஸ் கட் பண்ணோம்னாலே எவ்வளோ பெரிய நெக்காக இருந்தாலும் நம்ம எடு எடுக்கிற கிளாத்துக்கு கரெக்டாக இருக்கும். இந்த பார்டர் கிளாத்தோட அகலத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம அந்த கிராஸ் பீஸ் வந்து எடுக்கணும். அதே மாதிரி ஒவ்வொரு பீஸோட அகலமும் ஒன்றரை இன்ச்சு. ஸ்டார்டிங்லேயும் இதை மாதிரி மார்க் பண்ணிக்கிட்டோம்னா தான் நமக்கு அளவு வந்து மாறாமல் இருக்கும். ஏன்னா கிராஸ் அப்படிங்கும்போது ஏதாவது ஒரு இடத்துல கூட குறைச்சி வந்துருச்சுன்னா தைக்கும்போது ஒரு இடத்துல சின்னதாகவும் ஒரு இடத்துல பெருசாகவும் போயிடும். அது அது மாதிரி வராமல் இருக்க ஒரே அளவில் இதை மாதிரி மார்ஜின் போட்டுங்க ஃபஸ்ட்டு. இப்போ நம்ம மார்ஜின் போட்டாலுமே கட் பண்ணும்போது அந்த கிராஸ் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன ஒதுங்கி ஒரு சில இடத்துல மெலிசாக தெரிகிற மாதிரி இருக்கும். அதை வந்து நம்ம லைன் தான் போட்டுட்டோம்னா அப்படியே கட் பண்ணாமல் கரெக்டாக கிளாத் என்ன அளவுக்கு இருக்குங்கிறத பார்த்துட்டு நீங்கள் வந்து கட் பண்ணணும். இப்போ ஒரு நாலு லைன் வந்து நான் வரைஞ்சிருக்கேன். ஒரு நாலு பீஸ் எடுக்கும்போது நமக்கு தாராளமாகவே இருக்கும். இப்போ க நல்லா தாராளமாக ஒன்றரை இன்ச்சு குறையாமல் இந்த அகலம் வந்து விடுங்க. அப்போ தான் நமக்கு கரெக்டாக பத்தும். ஸோ வந்து நாலு பீஸ் இதை மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். லாஸ்ட்டாக ஒதுங்கும் போது பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு அந்த லைன்லேருந்து கொஞ்சம் சின்னதாக தெரியுது. லைனோட கட் பண்ணோம்னா சின்னதாக இருக்கும். ஸோ கொஞ்சம் தள்ளி கட் பண்ணியிருக்கேன். இது வந்து லைன் போடும்போது கிராஸில் வந்து கொஞ்சம் துணி வந்து முன்ன பின்ன நகர்ந்துச்சுன்னா நம்ம அதை தைக்கும்போது கரெக்டாக பார்த்து சரி பண்ணிக்கணும். அதே மாதிரி நம்ம எப்போதும் நெக் பீஸ் எப்படி கிராஸில் ஜாயின் பண்ணுவோம் அதை மாதிரி ஜாயின் பண்ணிக்கணும். நான் ஒரு ஒரு பீஸாக ஜாயின் பண்ணுறேன். அதே அந்த கரை பாகம் வர இடத்துக்கிட்ட இந்த கரையோட கலர் வந்து என்ன தனியாக க்ரீன் கலர் தனியாக தெரியாமல் இருக்கிறதுக்காக கரையை வந்து ஃபுல்லாக வந்து நம்ம தையல் போட்டு மறைக்கிறோம். சேம் அதே தான் நம்ம கிராஸ் பீஸ் எப்படி ஜாயின் பண்ணுவோம் அதே மாதிரி ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ அந்த கிளாத்தை அப்படியே ரெண்டாக மடித்து ஃபஸ்ட்டு ஒரு ஓரத்தில் தையல் போட்டுப்போம். தைக்கிறதுக்கு அப்போ தான் நமக்கு ஈஸியாக இருக்கும். இதை மாதிரி ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம தைக்கும்போது ஈஸியாக இருக்கும். இப்போ இடையில வர அந்த கிளாத்தை நம்ம ஜாயின் பண்ணோம் பார்த்தீங்களா, அதை ரெண்டாக அதை மாதிரி விரித்து விட்டுட்டு அப்படியே ஓரத்தில் தையல் போடுவோம். நமக்கு சேமாக வராது, முன்ன பின்ன வந்துடும், அதனால பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி தைச்சிட்டு இந்த பிசுறு எதுவும் இருந்துச்சுன்னா நம்ம நல்லா க்ளீனாக கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம் பைப்பிங். ஸோ அவ்வளோதான். இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இப்போ நார்மலாக கிராஸ் பீஸ் கொடுக்கறதுக்கு என்ன பண்ணுவோம், ப்ளவுஸோட வெளிப்பக்கத்தை கீழ்ப்ப அதாவது இப்படி வைப்போம், மேலே வைப்போமா நெக் பீஸை. இப்போ பாருங்கள் ப்ளவுஸோட ரைட் சைடுக்கு மே கீழே வைக்கிறோம். ப்ளவுஸோட ரைட் சைடு மேலே இருக்குது. நம்ம தைச்ச அந்த பைப்பிங் கிளாத்தை கீழே அடிப்பக்கம் வச்சுட்டு கரெக்டாக ஒரு கால் இன்ச்சில் ஜாயின் பண்ணிட்டு வரோம். ஷோல்டர் ஜாயிண்ட் எந்த பக்கம் திரும்பி இருக்கணும், பேக் சைடு திருப்பி இருக்கணுமா, அதை மாதிரி வச்சுட்டு ப்ளவுஸ் மேலே கரெக்டாக ஒரு ஃபுட் அளவுக்கு தையல் போட்டோம்னா போதும். கால் இன்ச்சு அப்படிங்கிறது கொஞ்சம் முன்ன பின்ன வரும். ஒரு ஃபுட் கணக்கு பண்ணி நீங்கள் தைச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா ஒரே அளவில் வந்துடும். ஸோ ரெண்டு பக்கமும் ஒரு அரை அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா மடிக்கிறதுக்கு கிளாத் விட்டு கட் பண்ணிவிடுங்க. பிசுறு இருந்துச்சுன்னா இதை மாதிரி நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு ரவுண்ட் ஷேப்பு விட்டு அந்த மாதிரி சின்ன சின்னதாக சிசர் கட் கொடுத்துட்டு இப்போ அந்த பைப்பிங் கிளாத்தை அப்படியே ரைட் சைடு ஜாயிண்ட் எல்லாமே ஒரு சைடாக பைப்பிங் பக்கமாக திரும்பி இருக்கணும். இப்போ பைப்பிங் மேலே நல்லா ஓரத்தில் தையல் போட்டுக்கணும்.
எந்த அளவுக்கு எட்ஜில் போட முடியுமோ அந்த அளவுக்கு, அதாவது ப்ளவுஸில் இறங்கிடாமல் இந்த பைப்பிங்கில் நல்லா எட்ஜில் தையல் போட்டுக்கிட்டே வரும். ஸோ ஃபுல்லாக இதை மாதிரி முடிச்சு எடுத்துக்கிட்டு அப்படியே திருப்பி நார்மலாக நம்ம நெக் எப்படி ஃபினிஷிங் பண்ணுவோம் அதே மாதிரி இப்போ அப்படியே பைப்பிங்கை வந்து இப்படி திருப்பிட்டு நமக்கு ஒரே அளவில் ரொம்ப சூப்பராக ஃபினிஷிங் நீட்டாக வரும். இது கிராஸ் பீஸில் நம்ம கட் பண்ணியிருந்தோம்னாலுமே ஃபஸ்ட்டே நம்ம இந்த ரெண்டாக மடித்து தையல் போட்டுட்டு தைக்கும்போது உங்களுக்கு வந்து எந்த இடத்துலையுமே மிஸ்டேக்லாம் வராது. ஒரே அளவில் பைப்பிங் வந்து ரொம்ப நீட்டாக தையல் போடுறதுக்கும் நல்லாயிருக்கும். கிராஸ் அப்படிங்கிறனால ரவுண்ட் ஷேப் போகிற இடத்துக்கிட்டலாம் அழகாக திரும்பி எங்கேயுமே ஒரு சுருக்கம் சுருக்கமாக நொடி நொடியெல்லாம் இல்லாமல் ரொம்ப நீட்டாக வரும். லேஸ் கொடுத்து தைக்கிறத விட ரொம்ப ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதை மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி கஸ்டமருக்கு வந்து தைச்சி கொடுங்க, ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கும். உங்களுக்கும் வந்து சூப்பர் டைலருங்கிற பேர் கண்டிப்பாக கிடைக்கும். ஃபினிஷிங் மட்டும் நிதானமாக ஒரே அளவில் அந்த பைப்பிங்கோட அளவு ஒரே அளவில் இருக்கிற மாதிரி தையல் போட்டு தைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு பைப்பிங் வந்து ரொம்ப நீட்டாக இருந்திருக்கு. அந்த ரவுண்ட் ஷேப் பாருங்கள், நெக்கு நம்ம என்ன ஷேப் கட் பண்ணுறோமோ அதே ஷேப்புக்கு அழகாக இருக்குல்ல. கண்டிப்பாக இந்த வீடியோ போடணும்னு நினச்சேன், அதனால தான் இந்த வீடியோ வந்து நான் எடுத்து போட்டேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நீங்கள் தச்சு பாருங்கள். ஃபினிஷிங் வந்து ரொம்பவே நீட்டாக வரும் நமக்கு. ஸோ அதே மாதிரி உள்பக்கம் நமக்கு இந்த அதாவது இந்த ஜரிகை கிளாத் உள்பக்கம்லாம் இல்லை, உள்பக்கம் வந்து லைனிங் கிளாத்து தான் நமக்கு தெரியும். அதனால் போட்டிருக்கும் போதும் எந்த உறுத்தலுமே இருக்காது, ரொம்ப நீட்டாக இருக்கும். இந்த ப்ளவுஸ் ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங்கோட போட்டிருக்கேன், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்புறம் நம்ம சேனலை வழக்கமாக சொல்கிறது தான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நமக்கு எல்லா ஃபினிஷிங் ஆம்ஹோல் சுற்றளவு எல்லாமே ரொம்ப நீட்டாக ஃபினிஷிங்காக வந்திருக்குல்ல. கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.